நம்ம அழைப்பை ஏற்றுக்கொண்டு இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிக்கிறேன் புரட்சி தலைவர் பாரத ரத்னம் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அவர் ஆசையோடு நான் இன்னைக்கு இங்கே உட்கார்ந்திருக்கேன் முதல் தடவையாக நான் வணக்கத்தை என்னோடய புரட்சி தலைவர் டாக்டர் பாரத ரத்னம் எம்ஜிஆர் அவர்களுக்கு என்னோட நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொடுக்க ஆ ஆ இந்த கேள்வி இங்கே தேவையா ஓகே ஓகே என்னன்னா நான் எம்ஜிஆர் கொள்கையை பின்பற்றி போகிறோம் இந்த வேஷம் போட்டு என்னாலன்ற உதவி ஏழை மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் செஞ்சு கொண்டுட்டே போகிறேன் செஞ்சிட்டே இருக்கேன் என்னோட தலைவர் என்னோட ரோல் மாடல் எல்லாமே எம்ஜிஆர் தான் அவர் தான் தலைவர் கொள்கையை பின்பற்றி போகிறோம் தலைவர் வேஷம் போட்டு இந்த வேஷத்தினால் நான் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கலை இந்த வேஷம் போட்டு என்னால் முடிஞ்ச உதவி ஏழைக்கு இன்றைக்கு கூட செஞ்சுட்டு போய்ட்டு இருக்கேன் இங்கேயே ஒரு ட்ரஸ்ட் இருக்குது முப்பத்தி ரெண்டு அநாத குழந்தைங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க அதில் நான் ஒரு டொனர்

அது எல்லாருமே பயன்படுத்துது அது பெரிய விஷயம் தானே ஏன்னா அவர் தான் மனிதக் கடவுள் ஏன் யார் யாரையும் பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அவர் ஏழைக்கு உதவுனாங்க ஏழையை பார்த்தா அவன் கலர் ஜாதி இல்லைன்னா அவன் அவனோட அழுக்காக இருக்கா எதுவுமே பார்க்காம அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பான் அதுதான் எம்ஜிஆர் அது யாராலேயும் முடியாது இன்னைக்கு இல்லை இனி வர்ற தலைமுறையிலையும் எந்த முதலமைச்சராலேயும் முடியாது எந்த தலைவராலையும் முடியாது ஓகேவா அதை நம்ம அரசியல் பேசுவேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும்